இனிப்பு அளவா, நொங்கு டேஸ்ட்டு, சியா சீட்ஸு டேஸ்ட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது.
இது கொடுக்கணுமா உங்களுக்கு? இது உங்கள் பொண்ணுக்கு எடுத்துட்டு போங்க.
தண்ணியெல்லாம் போட்டு இதோட இது நல்லா இருக்குது.
ஏன்னா இதில் தேன் நிறைய ஊற்றிருக்கேன் நான். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, நான் வந்து சப்ஜா சீட்ஸு, சியா சீட்ஸ் எது கிடைச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இதை வந்து நான் 2 ஸ்பூன் தான் எடுத்து ஊற வச்சேன். பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய ஒரு டம்ளர் நிறைய நல்லா கொல கொலான்னு நல்லா உங்களுக்கு வந்து ஊறி நல்லா வந்துருச்சு. இது வந்து நல்லா உடம்பை வந்து குளிர்ச்சி பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு இளைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிறை வந்து சுத்தம் பண்ணும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் நீங்கள் சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் எது கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை எதுக்காக அப்படி ஊற வச்சோம் அப்படின்னா, இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு வேக வைக்கும் போது சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக நல்லா வேக வச்சுக்கலாம். டக்குன்னு வெந்துடும் இது. ஏன்னா ஊற வச்சதுனால சீக்கிரமாக வெந்துடும். அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து நொங்கு சர்பத் செய்யறதுக்கு என்னென்னலாம் போட்டு நம்ம அரைக்க போகிறோங்கிறத பார்ப்போம். நொங்கு வந்து நல்லா உரித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி வந்து இள நொங்காக இருக்கணும், நல்லா கடுக்கா மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் வயிறு வலிக்கும். அப்படியே நீங்கள் கையை அப்படி வச்சு அழுத்துனீங்கன்னா இதுலேருந்து சாறு அப்படியே வடியணும். அதுதான் வந்து நல்ல இள நொங்கு. நம்ம கையிலேயே நகத்திலேயே பிச்சை எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கிறதும் ஈஸியாக தான் இருக்கும். இந்த சாறை என்ன பண்ணணும், நம்ம இந்த வேர்க்கூர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேர்க்கூர்லாம் வரும்போது நமக்கு வந்து அரிக்கும்ல, அந்த அரிப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
சாரெல்லாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த சாறு எல்லாமே இதிலே வச்சுக்கலாம். கொஞ்சம் அந்த மேல் தோல் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. பாருங்க, நுங்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அந்த சர்பத் குடிக்கும் போது நம்ம வாயிலெல்லாம் படும், இப்போ நல்லாயிருக்கும். நைலான் ஜவ்வரிசியாக இருந்தால் வேக லேட்டாகும். மாவு ஜவ்வரிசிங்கிறது நல்லா பெருசு பெருசாக எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லா நொங்கையும் நம்ம வந்து கட் பண்ண வேண்டாம். இப்போ நொங்கு எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஒரு 10 நொங்கு எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் இதையும் ஊற்றிக்கலாம். இதுலேயே நம்ம கண்டென்ஸ்டு மில்க் இருக்கு இல்லையா, அது 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது சர்க்கரையெல்லாம் போடுறதுக்கு பதில் இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதில் நீங்கள் வந்து பேர்ச்சம்பளம் இருக்கு இல்லையா, சிரப் இருக்கு இல்லையா, அது போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா தேன் போட்டுக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்குங்க. ஆனால் இது வந்து இந்த கண்டென்ஸ்டு மில்க் ஊற்றும் போது நல்ல ரிச்சாக இருக்கும் உங்களுக்கு இந்த சர்பத்து. இந்த சர்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா ஐஸ் போட்டு நல்ல ஜில்லுன்னு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஐஸ் வந்து நல்லா எடுத்தாச்சு. நல்லா ஐஸும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அடிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்சியில் வந்து நல்லா பல்ஸில் போட்டு எடுப்போம். அப்போ வந்து நல்லா நுர வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், சர்பத் வந்து ரொம்ப நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். அங்கங்கே வந்து உங்களுக்கு அந்த நொங்கோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அப்படியே மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஜவ்வரிசி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் கண்டென்ஸ்டு மில்க் ஊற்றிக்கலாம். வாங்க, நல்லா க்யூப்ஸ் போட்டுடலாம். இந்த நொங்கு இருக்கு இல்லையா, நம்ம கட் பண்ணி வச்சோம்ல, இதையும் போட்டுடலாம்.
பாருங்க, இது வந்து நல்லா ஆறி இருக்குது. இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், மீதி இருக்க அந்த சர்பத் இருக்கு இல்லையா, பாருங்கள், இதில் நுங்கு அங்கங்கே வந்து கொஞ்சம் இருக்கும், உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்துருவோம். உங்களுக்கு இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சர்க்கரைலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், இது மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த வெயிலுக்கு நம்ம வீட்டில் இப்போ வந்து நொங்கெல்லாம் கிடச்சிட்ருக்கு இல்லையா நம்ம ஊரில், அதனால் இந்த மாதிரி நேரத்தில் இப்படி செஞ்சு கொடுங்க. இன்னும் நல்லா குளு குளுன்னு இருக்கும். இந்த மாதிரி சப்ஜா சீட்ஸு, சியா சீட்ஸ்லாம் கொடுக்கும் போது பாருங்கள், இதுக்கு நீங்கள் தேன் கூட போட்டு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பேர்ச்சம்பழம் சிரப்பு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா அருமையான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எதுக்காக இவர் வந்திருக்காரு அப்படின்னா, எதுக்கு வந்தீங்க?
வழக்கம் போல் சர்பத் சாப்பிட்றது. என்ன சர்பத்துனா நொங்கு நொங்கு சர்பத்.
சாப்பிட்றது நொங்க சாப்பிட்றது.
காலையிலே சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்பி வேகம் வந்த உடனே நைஸாக அப்படி எட்டி பார்த்தேன்.
ஆமாம்
இருந்து சாப்பிடலாம், ஏன்னா யூஸ்வலாக சாப்பிட கொடுக்க மாட்டாங்க, வீடியோ எடுத்து தான் கொடுப்பாங்க.
ஆமாம்
ஸோ அதனால் இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு தான் குடிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
கொடுத்தாங்க. இதை குடிச்சிட்டு யாருக்கு எடுத்துகிட்டு போக போகிறீங்க?
பொண்ணுக்கு
பொண்ணுக்கு. பொண்ணுன்னா அவ்வளோ பிடிக்கும் எல்லா அப்பாவுக்கும். போதுமா? ஏன் பொண்ணுக்கு பத்தாதா?
சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கா?
இனிப்பு அளவா, நொங்கு டேஸ்ட்டு, சியா சீட்ஸு டேஸ்ட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது.
ம். உள்ளுக்குள்ளே வந்து இன்னொன்று போட்டிருக்கேனே, என்ன போட்டிருக்கேன்?
ஹனி,
ஹனி ஊற்றிருக்கேன். அப்புறம் நல்லா முதக்குதே வெள்ளை வெள்ளையா.
சவ்வரிசியா?
ஜவ்வரிசியும் வேக வச்சு அதில் போட்டிருக்கேன். அப்போ வந்து திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக ஜவ்வரிசியுமே உங்களுக்கு வந்து உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இனிப்பு வேணுன்றவங்க இனிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். சூப்பரான அருமையான இளநீ.
அது கொடுக்கணும்ல,
இது கொடுக்கணுமா உங்களுக்கு? இது உங்கள் பொண்ணுக்கு எடுத்துகிட்டு போங்க.
ஹனியெல்லாம் போட்டு.
ஹனிலாம் போட்டிருக்கேனா? இதுலேயும் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன்ப்பா நான்.
சரி, இல்லை போதும் போதும்.
சரி இந்தாங்க இந்தாங்க. பாவம் இல்லை இல்லை, நீங்கள் எடுத்து கேட்டுட்டீங்கல்ல,
போதும்.
குடிச்சு பாருங்க எப்படி இருக்கு.
இதோட இது நல்லா இருக்கு.
ஏன்னா இதில் தேன் நிறைய ஊற்றிருக்கேன் நான்.
இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்கிறீங்கல்ல, இதில் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஏன்னா நம்ம வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் வந்து சுகரும் இருக்குது. அதனால் அவங்களுக்குலாம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது. நொங்கு சர்பத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு கொடுங்க. ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்கும். இதில் ஜவ்வரிசியெல்லாம் போட்டிருக்கோம். போடுறதுனால வேக வச்சு போடுறதுனால நல்லா கெட்டியாகவும் கிடைக்கும், உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.
Thank you.
<laughs>